எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் மாலா, பல்லாவரத்துலேருந்து வரேன். இன்றைக்கி வந்து நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். அதாவது நான் கொஞ்சம் கண்ணு மூடிட்டு பேசுகிறேன். இவ்வளோ நாள் வரைக்கும் நான் வந்து நானாக தான் பேசிகிட்டு இருந்தேன். ஆனால் இன்றைக்கி தான் வந்து என் ஆன்மா வந்து நான் பார்த்த மாதிரி எனக்கு இருந்தது. அந்த அதனால் அந்த ஆன்மா குரல்லையே நான் வந்து பேசுகிறேன். இவ்வளோ நாளாக வந்து இவ வந்து ஒரு நாலு வருஷமாக தியானம் பண்ணிகிட்டு இருக்கா. ஆனால் தொடர்ந்து வந்து கொஞ்ச நேரம் வந்து உட்கார்ந்துருக்கணும்னா இவளுக்கு வந்து முடியாது. அப்போ தான் வந்து எங்கேயாவது கொசு கடிக்கும், ஏதாவது பண்ணும், அங்கே எந்திரிச்சு போவா. அப்புறம் எந்திரிச்சு அப்புறம் கொஞ்ச நேரம் ஏதாவதுன்னா உடனே டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிருவா. உடனே அந்த மாதிரி இந்த மாதிரி தான் பண்ணிகிட்ருப்பா. அவள் பண்ணுறது தியானம் தானா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கே வந்து சந்தேகமாக இருக்கும். ஆனால் இன்றைக்கி தான் வந்து இவங்களோட இசையை கேட்டுட்டு அவள் வந்து அப்படியே வந்து ஒரு உயிரற்ற நிலையில் இருந்த மாதிரி இருந்தாள். அதனால் நான் வந்து ரொம்ப சந்தோஷமாக வந்து அவங்களோட ஒளி வெள்ளத்துலேயும் என்னோட ஒளி வெள்ளத்துலேயும் நான் வந்து ரொம்ப நேரம் வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன். அதுக்கு வந்து அவங்களுக்கு தான், இசைக்கலைஞர்களுக்கு தான் ரொம்ப நன்றி சொல்லணும். அது மாதிரி வந்து இவ்வளோ சந்தோஷமாக வந்து நான் அந்த ஒரு நாலு வருஷத்தில் வந்து நான் இருந்ததில்லை. ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து அவங்களோட அனௌன்ஸ்மெண்ட் வந்து பார்த்த உடனே மூணு மணி நேரமா மூணு மணி நேரம் இவ எப்படி உட்காந்துருப்பா இவா அப்படிங்கிற மாதிரி தான் வந்து நான் நினச்சேன் நான். ஆனால் உட்காந்துருக்க முடிஞ்சுது. அது வந்து எந்த ஒரு இதுன்னு தெரியல, ஆனாலும் உட்காந்துருந்தேன். எனக்கு இன்னும் கூட அப்படியே வந்து பறக்கிற மாதிரியே தான் இருக்குது. நான் விட்டால் நான் பேசிகிட்டே இருப்பேன், இதோட முடிச்சுக்கிறேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்படி வந்து நான் எவ்வளோ நாளாக வந்து ஆன்லைனில் தான் நான் பண்ணிகிட்டு இருந்தேன். வாணியம்பாடிக்கு ஒரு ரெண்டு தடவை நான் போயிருக்கேன். அப் அங் அங்கே தான் இருந்தேன் நான். இப்போ இங்கே தான் இருக்கேன். அவங்க சொன்ன மாதிரி இது நார்த்தில் ஒரு இருக்கேன் அப்படின்னா நான் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வாணியம்பாடியில் தான் இருந்த மாதிரி இருந்தது. ஒரே ஒரு தடவை தான் பத்ரிஜியை வந்து நேரில் நான் பார்த்துருக்கேன் நான். இந்த இதுக்கு கொண்டாந்தது வந்து எங்கள் ரேகா மாஸ்டர் தான் இங்கே வந்து இந்த தியானத்துக்கு வந்து கொரோனா டைமில் வந்து கொண்டு வந்தாங்க. அது கூட நிறைய பேர் வந்து அவங்களோட இந்த லட்சுமி மாஸ்டர் அவங்கெல்லாம் வந்து என்னைய வந்து ரொம்ப ரொம்ப மேல்நிலைக்கு கொண்டு வர்றதுக்கு அவங்களெல்லாம் வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருக்காங்க.
ரொம்ப ரொம்ப thanks. இங்கே வந்ததுக்கு ரொம்ப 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 சந்தோஷப்படுறேன். நேரில் வந்து ரேகா மாஸ்டர் சொல்லுவாங்க, நாங்கள்லாம் நாங்கள்லாம் படிக்கும்போது நேரில் தான் போய் சென்டரில் தான் போய் நாங்கள்லாம் பழகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம தான் என்ன தான் வந்து ஆன்லைனில் பண்ணாலும் அப்போ அந்த டைமில் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. ஆன்லைனில் பண்ணும்போது ஓ இதாவது கிடச்சிதே நமக்கு அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ஆனால் இப்போ தான் வந்து நேரில் ரேகா மாஸ்டரோட பிரமிட் சென்டருக்கு ரெண்டு தடவை போனேன். போய் அங்கே ஒரு பத்து பேரோட பழகுனது வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதனால இனிமேல் எங்கே போட்டாலும் இங்கே வந்து ஓடிடணும்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிருக்கேன். இனிமேல் எனக்கு போட்டாலும் அந்த மாதிரி வந்து எல்லாரையும் உங்களை எல்லாரையும் பார்க்குறேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Thank you thank you.